ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's Magic. G S T new reforms updates அப்படிங்கிறது நியூஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இது பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸ், நம்மளுக்கு எப்படி ஸ்பெசிஃபிக்காக எப்படி ஹெல்ப் பண்ண போகுது, இதோட இம்பேக்ட் எப்படி இருக்க போகுது, எதெல்லாம் விலை குறைய போகுது, ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்லாப்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்களே, அது யாருக்கு இம்பேக்ட் கொண்டு வர போகுது, அதுலேயும் ஒரு பாசிட்டிவ் விஷயங்கிறது அடங்கி இருக்குது, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ வந்து டேரெக்டாக நம்ம கண்டென்ட்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட் ஸ்லாப் அப்படிங்கிறது இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு. ஸோ நில் GST அப்படிங்கிறது நம்மளோட டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆக போகுது. அதுவும் நம்ம அடித்தட்டு மக்களுக்கும் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கும் ரொம்பவே கொஞ்சம் நம்ம பட்ஜெட்டில் ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள், பட்டர், இது எல்லாமே ஜீரோ பர்சன்ட் ஸ்லாபு கீழே வருது. அண்ட் மோர் இம்பார்ட்டண்டான விஷயம், இது வந்து டூ ஸ்லாப் ஸ்ட்ரக்சருங்கிறது ஒன்று கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது மெரிட் ஸ்லாப் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் பர்சன்ட்டும் ஸ்டாண்டர்ட் ரேட் ஸ்லாப் அப்படிங்கிறது எயிட்டீன் பர்சன்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரீவியஸாக இருந்த மாதிரியான அந்த twelve percent, twenty eight percent அந்த கன்ஃபியூஷன்ஸ்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி, so up to middle class பீப்புளுக்கு நம்ம இந்த ரெண்டு ஸ்லாபும் வந்து கொஞ்சம் கிளியர் அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரீஃபார்ம்ஸ், இந்த அப்டேட்ஸ் எல்லாமே இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நவராத்திரி தொடக்கம் முதலாக இந்த மாற்றங்கள் எல்லாம் அமல்படுத்த போகுது அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா next pre package paneer and chapatis, U H D பால், இதெல்லாமே zero percent G S T. Then five percent G S T ஐட்டம்ஸுங்கிறது நம்மளோட டெய்லி எசென்ஷியல்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது hair oil, shampoo, soap, tooth paste, இந்த மாதிரியான பேசிக் பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் அப்படிங்கிறது அஞ்சு பர்சன்ட்டாக இப்போ குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே நம்மளோட மந்த்லி பட்ஜெட்ஸில் சில பல நூறுகள்லேருந்து சில பல ஆயிரங்கள் வரைக்கும் கொஞ்சம் சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது தென்படுது. தென் முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது லைஃப் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ், இதுவும் ஜீரோ பர்சன்ட் GST கீழே கொண்டு வந்திருக்கிறது வரவேற்கத்தக்க விஷயம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிவிக்கணும். தென் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டிவி, ஏசி, டிஷ்வாஷர்ஸ் இதெல்லாம் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்டாக இருந்தது, இப்போ பதினெட்டு சதவீதமாக மாற்றிருக்குது. ஓரளவுக்கு ஒரு சிறிய சுகம் அப்படின்னே சொல்லலாம். Then salons, gyms, beauty services அப்படிங்கிறதும் அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. GST ஸ்லாப் இது கீழே வருது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சில விஷயங்கள் நம்மளுக்கு மந்த்லி பட்ஜெட்டில் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது தெரியுது. தென் முக்கியமான இன்னொரு ஒரு அப்டேட் அப்படிங்கிறது கட்டுமான பொருட்களோட விலையும் வந்து ஸ்லாப் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அதனால் இது வந்து நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டில், பிளானிங்கில் போத் வந்து construction companies as well as நம்ம இப்போ நம்ம க கட்டுமானம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு கொஞ்சம் சிறிய தாக்கத்தை நல்ல விதமான ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு, இந்த ரெடிமிக்ஸ் கான்க்ரீட்டில் பதினெட்டு சதவீதம் ஸ்லாபுக்கு வந்திருக்கு. ஸோ முதல்ல இருபத்தெட்டு சதவீதத்துலேருந்து இப்போ பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. தென் செங்கல், டைல்ஸ், மணல் இந்த மாதிரியான முக்கிய பொருட்கள் எல்லாம் பதினெட்டு சதவீதம் வந்து இப்போ அஞ்சு சதவீத ஸ்லாபுக்கு மாற்றப்பட்டிருக்கு. தென் பெயிண்ட்டு, வார்னிஷஸ் இதுவுமே பதினெட்டு சதவீதம் ஸ்லாபுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு, குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே கம்பைண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த கட்டுமான விலையில் கொஞ்சம் அந்த பில்டிங்கோட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் காஸ்ட்டில் நம்மளுக்கு வேரியேஷன்ஸ் வந்து கொண்டு வர போகுது. ஸோ இதனால் ஆல்ரெடி பூம் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த ரியல் எஸ்டேட் துறை அப்படிங்கிறதுல பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது எக்கனாமிக் க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரியுது. இன்னொரு முக்கியமான ஒரு ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ண போகுது. ஆமாங்க, இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட machines, tractors, equipments and bio pesticides, micro nutrients, இந்த மாதிரி விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய இந்த விஷயங்களில் எல்லாத்துலேயுமே ரிஃபார்ம்ஸ் வந்திருக்கு. GST ரிஃபார்ம்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம்க்கான அந்த காஸ்ட் அப்படிங்கிறது, விலை அப்படிங்கிறது குறையுது. அண்ட் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நல்லாவே தென்படுது. ஸோ இது நல்ல ஒரு ஒரு எஃபெக்டிவான ஃபேக்டர் அப்படின்னு சொல்லலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மிடில் கிளாஸ் பீப்புளோட கனவுகளில் இன்னொன்று ஒரு விஷயம் வீடை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா கார். ஸோ ஸ்மால் கார்ஸ், சிறிய ரக கார்களும் அந்த GST ரிஃபார்ம்ஸு கீழே வந்திருக்கு. ஸோ இது வந்து பதினெட்டு சதவீதம் ஸ்லாபு கீழே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெட்ரோல் இல்லைனா சிஎன்ஜி ரக கார்கள், ஆயிரத்தி இரநூறு சிசி என்ஜின் சைஸ் உள்ள கார்கள் ப்ளஸ் வந்து G S T reforms for diesel cars அப்படிங்கிறதும் ஆயிரத்தி ஐநூறு சிசி என்ஜின் சைஸுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா இது இந்த ஸ்லாபு கீழே வருது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஒரு எண்பது ஆயிரம்லேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கனவுகளை நோக்கி நம்ம நகரும் போது இது கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு நேர்மறையான ஒரு தாக்கத்தை வந்து உண்டு பண்ணும் அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த மாதம் தீபாவளியோட புக் பண்ணணுங்கிற பிளானில் இருந்தவங்களுக்கு இது கொஞ்சம் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர்ஸ், டூ வீலர்ஸுமே முந்நூற்றம்பது சிசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த டூ வீலர்ஸும் பதினெட்டு சதவீதம் ஸ்லாபு கீழே வருது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைல் ப்ரைஸ்லேயும் சேஞ்சஸ் வரப்போகுது. ஸோ இதனால் வந்து ஒரு ஏழு சதவீதம் வரைக்கும் நம்ம ரீட்டைல் ப்ரைஸ் சேஞ்ச் ப்ரைஸ் சேஞ்சஸ்க்கான சான்சஸ் அப்படிங்கிறது ஏற்படுது. தென் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்னு பார்த்தோன்னா லைட், மீடியம், ஹெவி கமர்ஷியல் வாகனங்கள், அதாவது பஸ்ஸஸ் உள்பட இந்த வாகனங்கள் எல்லாமே GST வந்து இருபத்தெட்டு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதம் ஸ்லாபுக்கு குறைக்கப்படுது. அண்ட் த்ரீ வீலர்ஸும் பதினெட்டு சதவீதம் ஸ்லாபுக்கு கீழே வரப்போகுது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமோட்டிவ் காம்போனன்ட்ஸோட அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் வந்து ஒரு ஏழு சதவீதம் வரைக்கும் குறையிறதுக்கான வாய்ப்பு தென்படுது. இது எல்லாமே ஆட்டோமோட்டிவ் செக்மெண்ட் இந்த செக்டாரை பூம் பண்ணுறதுக்கான ஒரு இன்டைரக்ட் சப்போர்ட்டாக அமைய போகுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட்னு சொல்லலாம். அண்டு ஃபார்ட்டி பர்சன்ட் அந்த அந்த ஸ்பெஷல் ஸ்லாப் யாருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, இதனால் இம்பேக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா லக்ஸுரி அண்ட் ப்ரீமியம் கார்ஸ் இந்த ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்லாபு கீழே வருது. ஸோ அதனால் வந்து இந்த கார்லாம் விலை ஏற போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் இருக்குன்னு மென்ஷன் பண்ணோம் இல்லையா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கம்பைன்டு டேக்ஸாக இந்த ஆடம்பர கார்களுக்கு, ப்ரீமியம் கார்ஸுக்கு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கம்பைன்டு டேக்ஸ் எடுத்துகிட்டு ஒரு GST ஃபார்முக்கு தான் கொண்டு வராங்க. ஸோ இவங்களுக்கு மொத்த டேக்ஸ் கம்பைண்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டத்தட்ட இருந்துச்சு. அது இப்போது ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்லாபு கீழே வரனால இதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இம்பேக்ட் தான் உருவாக்க போகுது அப்படின்னு தான் தெரியுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட், இன்னோவா மாதிரியான கார்ஸோட விலை அப்படிங்கிறது அதுலேயும் மாற்றம் தான் வரப்போகுது, விலை குறை தான் போகுது. ஸோ இன்னும் இதோட அஃபோர்டபிலிட்டி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக தெரியுது. ஸோ இன் ஆல் ரன் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் வந்து பாசிட்டிவ் இம்பேக்ட்ஸ் அதிகம். இன்னொன்று வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்லாபு கீழே வர்றது சின் குட்ஸ் இது கீழே வருது. சின் குட்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த பாவ பொருட்கள் நம்ம எதெல்லாம் மென்ஷன் பண்ணலான்னா உடலுக்கு கேடு தரக்கூடிய பொருட்கள், புகையிலை, குட்கா, பான் மசாலா, இந்த மாதிரியான கன்சப்ஷன் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா, அது பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது இன்னமும் ஒரு அடிஷ்னல் ஒரு டேக்ஸாக போய் அமைய போகுது. அண்ட் அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ், இந்த கொக்கோ கோலா மாதிரியான இந்த ப்ராடக்ட்ஸ்லேயும் ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்லாபு கீழே கொண்டு வர்றாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் தரக்கூடிய ஓவரால் இதுன்னு சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இன் ஷார்ட்டாக இது எப்படி சொல்லலாம்னா ஜீரோ பர்சன்ட் GSTங்கிறது basic food and insurance, five percent GSTங்கிறது daily essential, saloons and health care, eighty percent G S T அப்படிங்கிறது T V, A C, small cars, cement, forty percent GSTங்கிறது sin goods and luxury cars இது கீழே வரப்போகுது. ஸோ இந்த சம்மரி படி பார்க்கும்போது நம்மளுக்கு பெனிஃபிட்ஸும் நிறைய தெரியுது. ஸோ அதனால் வந்து இந்த மாத இறுதி இல்லை இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ், கார்ஸ் புக் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இது உங்கள் வாழ்க்கையில் எப்படி உதவ போகுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்.